அப்பா, அப்பா,
என்ன திலோ?
அப்பா, என்ன ஃபாலோ பண்ணது, காலேஜ்ல கலாட்டா பண்ணது இந்த பைக் காரங்கப்பா. ஐயோ, அந்த பைக்காரன் இங்கேயும் வந்துட்டான்ப்பா.
நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன்.
எங்க போச்சு?
ஐயோ,
ஹலோ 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 ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஏன் என் பின்னாலே சுத்துறீங்க?
இதை கொடுக்கதான்.
இது பாருங்க, நான் நல்ல பொண்ணு. லவ் லெட்டர் கொடுக்க ஒரு பொண்ணு கிடைக்கலையா?
லவ் லெட்டரா? ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏங்க, யாராவது நிச்சயதார்த்தமான பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுப்பாங்களா? அதான் அதான். எனக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரியும். உங்களுக்கு தான் உங்க அக்கா மேனகாவை பத்தி எதுவுமே தெரியாது. உங்க அக்காவோட ஹஸ்பண்ட், அவங்களோட அழகான குழந்தை, இவங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும்.
Hello sir, sir.
அவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். டெல்லியில, டெல்லியில. இதுக்கு மேலேயும் நான் உங்களை சங்கடப்படுத்த விரும்பல. என் பேர் சிவா, நான் ஒரு மெக்கானிக். இங்கதான் ட்ரிப்ளிகேன்ல இருக்கேன். முருகேசர் நாயக்கர் மேன்ஷன். இந்தாங்க, இந்த கவரை பிரிச்சு பார்த்துட்டு திட்டுறதுனாலும் நேர்ல வரலாம், பாராட்டுறதுனாலும் நேர்ல வரலாம். வரட்டுமா?
என்னம்மா, அந்த பைக்காரன் தானே? அவனை ஒண்ணும் செய்யலன்னு பாக்குறியா? செஞ்சிட்டேன். அவன் ஏதாவது லாரிலயோ பஸ்லயோ அடிபட்டு சாவான். எஸ், அவன் பைக் பிரேக் வயரை கட் பண்ணிட்டேன்.
ஐயோ, இப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லையே. கை இப்படி ஆகி போச்சேடா. ஐயோ, காலை பாரு, ஷேப்பே மாறி போச்சேடா. இப்படி கை கிழிஞ்ச சட்டையும் கால் கிழிஞ்ச பேண்டையும் வச்சுக்கிட்டு மனுஷனால போட முடியுமா? அதனால கிழிச்சு வண்டி துடைக்க வச்சுடுவோம்.
சரி,
என்னன்ற, நீ அந்த பக்கம் கிழி, நான் இந்த பக்கம் கிழிக்கிறேன். அங்கிட்டு கிழிடா, அந்த உட்காருங்க. நீங்க பேசிக்கே இருக்கப்பா, நான் பெட்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்டு, சோப்பு எடுத்துக்கிட்டா? சோப்பு சோப்புமா? சோப்பு சூப்பர், ஃபாரின் கணக்கா இருக்குது.
அழாதீங்க ப்ளீஸ். என்னாச்சு? பசங்க சந்தேகத்துல சுத்துறாங்க. வெளியே நின்று பேசுவோமா? இப்ப சொல்லுங்க, ஏன் அழுறீங்க?
உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே.
என்ன சொல்றீங்க?
பைக்கு வெளியில
சர்வீஸ்க்காக பிரிச்சு போட்டிருக்கேன். ஏன் கேக்குறீங்க?
வந்து பிரேக் வயர் கட்டாலியா?
ஏய், டீ எங்கடா?
வாங்கிட்டு வராம இந்தா
இந்தாங்க.
ஆத்தி தரேன் பார்.
ஏன் சிரிச்சீங்க?
எவனோ ஒரு தீவெட்டி தடியன் பிரேக் வயர்னு நினைச்சு லைட் வயரை கட் பண்ணிட்டான் மடையன்.
அது எங்க அப்பா தான்.
அந்த தீவெட்டி தடியரு மடையரு உங்க அப்பா சா? ஏன் அவங்க அப்பா சாம்டா?
சாரிங்க,
ஏன் அப்பாலஜிடா?
நீங்க லவ் லெட்டரோட என்ன ஃபாலோ பண்றதா நினைச்சு எங்க அப்பா உங்க பைக் பிரேக் கட் பண்ணிட்டாரு. எங்க அப்பா செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சரியா போச்சு. உங்க அப்பா தப்ப சரியா செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் காலிங்க.
கொடுங்க.
போடா, கண்ணை தொடச்சிட்டு சிரிக்கலாமே.
எனக்கு நேரமாச்சு, நான் வரேங்க.
எப்போ?
சீக்கிரமே என் கல்யாண இன்விடேஷன் கொடுக்க வருவேன்.
சிவா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், உண்மையை சொல்லுவியா? நானும் ரொம்ப நாளா கவனிச்சுட்டு தான் வர்றேன். நீ பாடுறிய பாட்டு உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையேன்னு, அது அந்த திலோத்தமாவை நினைச்சுதானே? இல்லைன்னு சொல்லி உடனே நீ ஏமாத்திக்காத சிவா. காதல்ங்கிறது ஒரு காம்படிஷன். அதுல நீ முதல்ல ஏமாத்துறியா இல்ல அவ முதல்ல ஏமாத்துறாளா, அதான் போட்டி. உன் விஷயத்துல ஏமாறுவோம்னு தெரிஞ்சே நீ ஏமாற தயாராயிட்டடா.
ஒய்யா, ஓவரா பேசாத. நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
டேய் வேணாண்டா சிவா, அவ கல்யாணமாக போற பொண்ணுடா. டேய் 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 இருடா, அவ ஏதோ யதார்த்தமா வந்தா போனா, அவளையே நினைச்சு உருகாம உன் வேலையை பாடுறா சிவா. டேய் நில்றா. என்னங்கடா நீ நானும் சாதாரண மெக்கானிக்டா, ரிப்பேர் பண்றதாண்டா நம்ம லைஃபே. லைஃபே ரிப்பேர் ஆயிராம பாத்துக்கடா நீ.
ஒய்யா, டேய், நான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
இருக்கு இருக்குன்னு உன் கண்ணு சொல்லுதே, கனவுல இருக்கியே.
ஒய்யா,
டேய் தரையில கால் வச்சு நடங்கடா. தரையில கால் வைனா மூஞ்சில கை வச்சிட்டல அந்த திலோத்தமா.
டேய், திலோத்தமா பத்தி பேசாத.
டேய் போடா, பெரிய திலோத்தமாவும் உளுத்தமாகும். அப்ப சொல்றாங்க இழிச்சவனாடா.
டேய், என்னடா விட்டா பேசிட்டே இருக்க? நீ யார் அட்வைஸ் பண்ற?
அறிவு. கண்ணதாசன் சொல்றாரு, பகையும் புகையும் கொஞ்ச நேரம் தான், எரியறத வெளியே எடுத்துட்டா புகையறது தானா அடங்கிடும். That's all. போங்கய்யா போங்க, நான் பாத்துக்கிறேன். நீ போய் இலைய போடு போ. என்னதாச்சு
மிஸ், இவன் அந்த திலோத்தமாவை லவ் பண்றான். அது விஷயமா தான் எங்களுக்குள்ள சண்டையே.
இதுல? எதுக்குப்பா உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்க வேண்டியதானே, அதானே லேட்டஸ்ட் ஃபேஷன்.
கிழிஞ்சது லம்பாடி லுங்கி. அவ ஏற்கனவே வேற ஒருத்தனுக்கு நிச்சயமான பொண்ணு மிஸ். அவளை போய் இவன் லவ் பண்றான், நியாயமா கேளுங்க.
அவன் சொல்ற மாதிரி ஒண்ணு இல்ல மிஸ்.
டேய் என்கிட்ட பேசுறா. அப்ப மணமகளாய் உன்னை பார்த்த பின்னும் சிறையெடுக்க மனம் துடிக்கிறதுன்னு ஏன்டா பண்ண? அதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்?
டேய், நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்காது. மிஸ், அடிச்சிட்டேன், மன்னிச்சிட சொல்லுங்க.
என்ன உய்யா, ஓகேயா?
என் மனசு எவ்வளவு புண்பட்டுச்சு தெரியும்ல.
அதுக்காக புகையை விட்டு ஆத்திக்காத, காபர்தார்.
இதை இப்படியே விட்டா விட்டு விட்டா ஒட்டி வச்சு பாத்துக்கிட்டு இருப்பாங்க, எரிச்சா கரைச்சு குடிச்சிருவாங்க.
Hi Thilo, so sweet, so sweet. பாத்தீங்களா என் மருமக பொண்ண? உன் ரஞ்சனுக்கு எப்ப ட்ரெஸ் வேணாலும் நானே தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ரஞ்சனுக்கு இந்த ஷர்ட் நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கும் ஆண்டி, வரேன்.
Okay okay darling.
அண்ணா, ஸ்டார்ல 3 முடிச்சு படம் போட்டிருக்காண்ணா.
என்ன? நீ போய் அந்த முடிச்ச ஒதுக்க போறியா? ரெண்டாவது ஆட்டத்துக்கெல்லாம் ஏன்டா தம்பி போற? உடம்ப கெடுத்துக்காத, போ படுத்து தூங்கு, போ போ.
சிகரெட்டு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காதுங்கிற விஷயம் ரஜினிக்கு தெரியாது. அந்த படத்துல ரஜினி நிறைய வாட்டி அதுவும் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக 3 முடிச்சு படத்துக்கே போக கூடாதுன்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்?
அறிவு கட்ட முட்டம் போயேண்டா. டேய் வெளியே போடா.
அண்ணா, அண்ணா, வேலையை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க அண்ணா.
நீ படத்துக்கு போ, மூன்று முடிச்சுக்கே போ.
அப்படியா? சரிண்ணா
இந்த சென்டிமெண்டல் லுக்கெல்லாம் வேண்டாம், போடா போ.
சரிண்ணா.
ஆண்டவா.
<laughs>
ஆஹா.
யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம், கரண்ட் இப்ப வந்துடும். ஃபீஸ் தான் போயிருக்கு, நானே சரி பண்ணிக்கிறேன். மேல யாரும் வந்து சிரமப்படுத்த வேண்டாம். ஃபீஸ் சரி பண்ணா சரியா போயிடும். நானே பண்ண போறேன். சரி பண்ணிட்டேன், மாட்ட போறேன்.
ஐயோ.